உங்க மூணு பேர் போட்டோவையும் பெருசா போட்டு போஸ்டர் அடிச்சு தமிழ்நாடு ஃபுல்லா ஓட்ட போறேன்.
புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம்.
கப்புடு தூக்கு, குப்புடு தூக்கு, கக்கூஸ் குடுனா பின்ன எப்படி தூக்கு?
மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல்.
ஆயிரடி வடக்கு மாசி வரைக்கும் போகுது.
மாற்றத்தை விரும்புகிறவரா நீங்கள்?
நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று.
நேர்ல வந்தா அவளை தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி.
சத்தம் போட்ட தூக்கி போட்டு ஒரே மிதி, உடல் வேற குந்தாணி வேற ஆயிடும்.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
எங்களுக்கு ஒரே கருத்து, மொத்த மதுக்கடையிலும் மூடணுங்கிறது தான். இதில் ஐநூறு மூடுறோம், அப்புறம் ஆயிரத்தை மூடுறோம், ஐம்பதை மூடுறோம்லாம் அதில்.
பூதேவி ஒரு என்ன சொல்றது, அதை அது எந்த கணக்குலையுமே சேர்த்துக்க முடியாது. அது ஆறு மணிக்கு மேல வேற ஒரு உருவமா இருக்கும். அது என்ன சொல்லுது?
நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு கீழே இறங்கி என்னடா எல்லாம் வாங்கிட்டியான்னு கேட்பாரு என்கிட்ட.
சார் ரொம்ப போடாது சார், எனக்கு கூச்சமா இருக்கு.
நான் தான் பாக்ஸ் பாக்ஸா வாங்கி
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி மோகந்தான்.
பக்காடி ஃப்ரீசர்ல இருந்து எல்லாம் வாங்கி அந்த டோல்கேட்டை தாண்டி, இதெல்லாம் வழக்கு வருமா என்னன்னு தெரியல, டோல்கேட்டை தாண்டி கொண்டு போய் கார்ல ஏத்திட்டு வந்தது எத்தனை பாக்ஸ் அப்படின்றது எனக்கு தான் தெரியும்.
என்ன தெரியுமில, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
குப்பரை படுக்க வச்சு முதுகு மேல நடத்துருவோம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நான் எம்எல்ஏவாக வந்தால் உங்கள் அனைவருக்கும் இலவச கழிப்பறையை கட்டித் தருவேன். அது மட்டுமல்லாமல் நீங்கள் ஒரு போன் பண்ணினால் போதும், உங்கள் வீட்டு வாசலிலேயே மொபைல் கழிப்பறையை கொண்டு வந்து நிறுத்துவேன்.
தலைவன் பிரபாகரன் என்று நினைத்தாரோ அன்றைக்கே இந்திய தேசிய கட்டமைப்பு உடைக்கப்பட்டு விட்டது.
உன் தலைவன் பிரபாகரன், நீ பேசுறது இலங்கைக்காக, அங்க போய் கட்சி ஆரம்பிச்சுக்கோ.
சத்தியமாக சொல்கிறேன், இந்தியா இல்லாமல் போகும். இந்த பூமி பந்திலே தமிழனுக்கான ஒரு நாடு பிறக்கும்.
ராஸ்கல், மழை கையில கடிச்ச போன தொண்டை கடிச்சிடும் உன்னை.
அந்த நாடு பிறந்த பிறகுதான் உலக தேசிய இனங்களுக்கு அது முன்னுதாரணமான நாடாக திகழும்.
இனிமேல் வாயில அடுப்ப பத்த வச்சு பாலை காய்ச்ச வேண்டியதான்.
அப்பொழுதுதான் எந்த ஒரு தேசிய இனம் எங்கு அடிபட்டாலும் தமிழன் குரல் கொடுப்பான்.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
இது இந்திய தேசிய கட்டமைப்பிற்கும் இயற்கை தமிழுக்கும் நடக்கின்ற போர்.
ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற நாலஞ்சு கம்பி உளுந்துற போகுது, மூடி நில்றா.
சத்தியமிட்டு சொல்கிறேன், இயற்கை தமிழ் வெல்லும்.
ரொம்ப பேசாதடா.
இனி விம்மி அழக்கூட நேரமில்லை. நாம் தமிழர் வீரர் படை ஒருபோதும் இனி தோற்பதில்லை. நாம் தமிழர்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
மக்களின் வழி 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 தாங்க, எளியவர் துயர் தாங்க கிடைத்திருக்கும் ஒளி வாங்கி.
கடல் கண்ணியே கரையில வந்து தெரியுற மாதிரியே இருக்கு.
கடல் கண்ணிக்கு கால் இருக்காதடா, வாலு தான் இருக்கும்.
எங்களின் கருத்துக்களை உள்வாங்கி நல்ல அரசமைக்கும் ஒளி வாங்கி மீண்டும் மைக் வேண்டும் மைக்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் ஒளி வாங்கி ஒளி வாங்கி ஒளி வாங்கி மைக்.
ஏய், வாயை பத்தி தூக்கிட்டு வாடா.
வணக்கம் பிரதர்.
எப்படி இருக்கீங்க? என்ன
நல்லா தான் இருக்கு.
நம்ம சந்திப்போம் நினைக்கவே இல்லை. நான்
நம்ம சந்திச்சாலும் பிரச்சனை தான்.
ஏன்
அத்தனை பேர் கண்டு நம்ம மேல விழுவோம்.
இது என்ன என்னைக்குமே இல்லாத சிலுமிசமா இருக்கு.
ஒண்ணுமே புரியல. எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எதை இன்டர்வியூ பண்ணணும், எதை இன்டர்வியூ பண்ணக்கூடாது.
சரிடா மாட்டுப்பலா, நல்லா சரி.
பாடி பரிசல் பெறுகிற புலவர்களா தான் நம்மளை எதிர்பார்க்கிறாங்க. நாம அதுக்கு தயாராக
உள்ள என்ன நிறைய இருக்குது.
வப்பாட்டி, கூத்தியா, தேவடியா. தேவடியானா கெட்ட வார்த்தையா?
தேவர் அடியாளுங்கிறதா தேவடியான்னு.
நீ போகாட்டார, போய் சொல்ற, போய் சொல்ற சாமி கண்ண குத்தும்.
தேவதாசி சிஸ்டத்தை வெள்ளக்காரன் வந்து ஒழிச்சாங்க.
கம் நாட்டி.
இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசுற? அது என் கடமை. இருந்தாலும் நீ சொல்றது காது குளிர்ச்சியா இருக்கு, கண்டினியூ பண்ணு.
தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், ஒருவனுக்கு ஒருத்தி, இதெல்லாம்
மனைவிங்கிறது ஒருத்தி தான்.
கரெக்டா சொல்றீங்களே.
வப்பாட்டி ஆயிரம் பேர் வச்சுக்கலாம்.
ஆமா.
அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல?
தேவையில்லை. நடிகர்களை விட்டுருங்க, இந்த பாத்திரங்களை தான் நம்ம.
ஆமா வேணாம், கேஸ் கேஸ் ஆயிட போகுது.
பாத்திரங்களை
ஒரு நடிகர்
எதை பத்தி பேசுறதா எதை பேசிக்கிட்டு.
Prostitution is the first industry. வேற எதுலயுமே ப்ராஸ்டிடியூஷன் கிடையாது.
என்ன
அப்ப எப்படிங்க யார் யாருக்கு பிறந்தாங்க தெரிய போகுது?
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா?
அப்படி தெரிய வேண்டிய அவசியம் என்ன?
நான் கொஞ்சம் அளவுக்கு மீறி கேள்வி கேட்கிறேன்.
Where is red light area in சென்னையில்?
வர்றான் பார், வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
நான் சொன்ன சென்னையில் அப்படி ஒரு இடம் இல்லை. பாம்பேல இருக்குது, கல்கத்தாவில இருக்குது, சோனாகாச்சி இருக்குது, ஹைதராபாத்ல சார்மினார் ஏரியா இருக்குது.
கொல்கத்தால ஹைதராபாத்ல இருக்கு.
ஆமா.
நமக்கு மட்டும் என்னங்க சாபக்கேடு? தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க.
அதைத்தான் அவன் கேட்ட.
டேய், இந்தியா ஏன்டா உருப்படலன்னா இப்பதான்டா புரியுது. தள்ளி நில்றா.
கொல்கத்தால, ஹைதராபாத்ல, மும்பைல இருக்குல்ல ரெட் லைட். அப்ப அங்க ஜிஎஸ்டி இருக்கும்ல?
தெரியாது, அந்த மாதிரி தெரிஞ்சா போட்டு.
வெக்கமல்ல.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
இல்ல, அங்கதான் நிறைய வருமானம்.
சும்மா
நிர்மலாவை தான் கேட்கணும்.
நான் நினைச்சேன் இதுக்கெல்லாம் வாங்குறாங்களே விபச்சாரத்துக்கு இருக்க விபச்சாரம்.
குறும்பு குறும்பு, அந்த விளையாடுத்தலம் போகவே இல்லப்பா.
மதுரை மாநகரத்துல கண்ணகி பத்தினி, மதுரை மாநகரமே எரிஞ்சு போனா எரிஞ்சு போச்சு. உடனே இன்னொரு பத்தினி என்ன பண்ணோம், மழையை பெய்னா பெஞ்சிருக்கணும்ல. அப்ப ஒரு பத்தினி காமிச்சிட்டு மற்றவங்க தேவடியா காட்டாங்களே.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
சிவலிங்கம் என்ன தெரியும்?
எனக்கு தெரியாது.
ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் ஒன்னா இருக்கும்.
ஆமாங்க,
ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுதுங்க.
எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும்.
லிங்க பூஜை அதுதான்.
ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுதுங்க.
பிரச்சனை இல்லைங்க, அதை நீங்க ஏங்க அதை அசிங்கமா நினைக்கிறீங்க?
நான் முடிவு பண்ணிட்டேன்டா.
நானும் முடிவு பண்ணிட்டேன்டா. இதுக்கப்புறம் உன் கூட சேரக்கூடாதுன்னு.
எம்ஜிஆருக்கும் பிரபாகரனுக்கும் என்ன தொடர்பு, என்ன பாசம்?
நிறைய மலையாளிகள் அங்க போய் செட்டில் ஆனாங்க. ஒரே ஊருன்றல.
எமோஷனல் ஆகாதீங்க.
ரெண்டு பேரும் மலையாளி.
ஆமா.
ஏசப்பா.
நாம் தமிழர் கட்சி சார்பில் ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடும் கீதாலட்சுமி தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும்.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகளின் இயக்க தலைவரான பிரபாகரன் புகைப்படத்தை பயன்படுத்தி வேட்புமனு தாக்கல் செய்தார்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அதை எப்படி அனுமதித்தார்கள் என தெரியவில்லை. எனவே அவரின் வேட்புமனு நிராகரித்து அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும்.
ஆமா இல்ல சமந்தி, அந்த பொண்ணு சொல்றது கரெக்ட் தானே?
பிரபாகரனுடைய துப்பாக்கி, பிரபாகரனுடைய துப்பாக்கி ஒரு இன விடுதலைக்கான அடையாளம்.
கண்ணுல விளக்கணி ஊத்திட்டு அலையறான் மாமா, மாட்டினா கையில கம்பி தெரியும்ல.
பிரபாகரனுடைய துப்பாக்கியா பெரியாரின் கைத்தடியா அப்படிங்கிறது தேர்தலில் முடிவாக சொல்லி சொல்லியிருக்கீங்க.
உறுதியாங்க. ஏன்னா கைத்தறி அவர் வந்து ஊன்றிட்டு போறதுக்கு வச்சிருந்திருக்கலாம்.
நீ என் மனக்கு அரும்பு.
எந்த ஒரு தத்துவமே காலாவதி ஆகிவிட்டால் இயற்கை தனக்கான அழிவு நேரும் போது ஒரு ஆற்றல்களை தேர்ந்தெடுக்கும். அப்படிப்பட்டதுதான் பிரபாகரனுடைய துப்பாக்கி.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
எவ்வளவு வழக்குகள் பாய்ந்தாலும் அது என் மீது மட்டும் பாயட்டும்.
ப்ரோ, அக்கா செலிபிரிட்டி ப்ரோ.
ஆனால் எந்த உறவுகள் மீதும் எந்த தவறும் செய்யாத உறவுகள் மீதும் இந்த திமுக ஒருபோதும் வழக்கு பதியக்கூடாதுங்கிற எச்சரிக்கை வந்து நான் வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் விடுக்கிறேன்.
எங்க அப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
இது வந்து போட்டி இல்லைங்க. கடந்த அறுபது ஆண்டுகளாக திராவிடம் செய்த கொலைதான் இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு கொண்டு வந்து.
புரியாதப்ப விளங்குறவனா?
தம்பி எல்லாத்துக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? seeman அண்ணன் நாம் தமிழர் கட்சியினுடைய எல்லாத்துக்கும் சேர்ந்து சொல்லிடுறேன். கண்ணு வாடா கண்ணு, கண்ணு வாடா கண்ணு.
பாத்து வாடா, கீழே கீழே விழுந்துருவியா இல்லையா?
seeman அண்ணன் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளரா நான் நிக்கிறேன்.
மக்கால் நீ ஊருக்கு வாயா, உன்னை வகுந்துட்டா மறுவேளை வாப்பேன்.
ஒரு வாய்ப்பு கொடுத்து அக்கா வெளில வைங்க. அதுக்கு பிறகு இந்த மண்ணுல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கு நான் பொறுப்பு.
என்றைக்கு என் சினத்திற்கு சின்னாபண்ணமாக போகிறீர்கள் என்று தெரியவில்லை.
அதே போல ஓட்டு மட்டும் போட்டு நம்ம கடை முடிஞ்சு நினைக்காதீங்க. வெற்றி பெற வச்சதுக்கு அப்புறம் அந்த உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் வேலை செஞ்சாரா இல்லையான்னு பார்க்கணும்.
என்னமா
இந்த துணிவு பாரு, இந்தியாவில் ஒரு கட்சி சொல்லு, சின்ன என்னன்னே தெரியாம சீட்டு கொடுத்து தேர்தலில் வேட்பாளர் அறிவிச்ச ஒரு கட்சியை சொல்றான். இந்தியா உலகத்துல சொன்ன.
நான் சாகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் என் மச்சான தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு, நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன்.
ஏதோ ஒரு சின்னம்ங்க, என்ன சின்ன காலையில ஓட்டுனாலும் இப்ப சொல்லி சொன்னி உலகம் முழு கொண்டு சேர்க்கிற ஆற்றல் பெற்ற தகவல் தொழில்நுட்ப படை பிரிவை சீமா வச்சிருக்கான்.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
பாடுபொருள் எப்பவுமே பரம்பொருளா தான் இருக்கணும், சிவனா தான் இருக்கணும். இப்ப பாடுபொருள் வந்து பரம்பொருள் சிவன் இல்ல, seeman தான்.
ஊடாதே சிவன் ஏத்துக்க மாட்டானே.
நமச்சிவாய வாழ்கன்னு சொல்றான் இல்லையே, நாசமா போக seeman சொல்லிட்டு தான் படுப்பான் எந்திரிப்பான்.
நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது. பாவி சிரிக்கி மக்கா உள்ள வந்து கண்ட இடத்துல கடிக்கிறானுங்க.
இது பாக்குறது இல்ல. அதுல நமக்கு எப்பவுமே எப்பவுமே எதிரி உன்னை பார்த்து கொலை நடுங்கிட்டான்னு வச்சுக்கிறீங்களா, ஓயாம விமர்சிச்சா வச்சுக்கிறேன், நம்ம வந்து பதறக்கூடாது, சதறக்கூடாது, ரசிக்கணும்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
இதுதான் போடுவாங்க. நீங்க எந்த சின்னத்துக்கும் வாக்கு கேட்கலாம், என் சின்ன இல்லாம கேட்க முடியாது.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
நீங்க பாருங்க, நாளையில இருந்து அதிரும்.
டேய், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலைய உள்ள விடுறான். ஐயோ, டேய் அண்ணே, ஓட மாட்டேன், புடா. என்ன பேட்டி விட்டு டேய், இன்னைக்கு காலையில விட்டு.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.